வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சவரனுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. இன்னைக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி அறநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை மூன்றாயிரம் சரிஞ்சு காணப்படுற விலை ஒரு கிராம் நூற்றி எட்டாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எண்பதாக காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து எட்டாயிரமாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் நம்மளுக்கு கிராமுக்கு இரநூத்தி பதிமூணு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை கடந்த ஒரு வாரத்தில் ஆறாயிரம் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரிவை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலை கடந்த ஒரு வாரத்தில் சவரனுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூற்றி பத்தாம், எட்டு கிராம் நம்மளுக்கு அறுபத்தெட்டாயிரத்தை தொட்டுச்சு அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாம், பத்து கிராமோட விலை எண்பத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. கடந்த நான்கு மாதங்களில் முதல் முறையாக இப்போ அறுபத்தெட்டாயிரத்தை தொட்டிருக்கு தங்கத்தோட விலை.